ஹாய் நண்பர்களே, வணக்கம். நியூ ஃபேஷன் சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ ரெடிமேடு சுடிதாரில் எப்படி கை தைக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். தையல் தொழிலை புதிதாக பழகக்கூடிய சகோதர சகோதரிகளுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரெடிமேடு சுடிதாரில் கை தைக்கிறதுக்கு டெய்லராக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா நீங்களும் கை தைச்சிடலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நண்பர்களே, சுடிதார் டாப்பில் இருந்து கையை தனியாக பிரித்து எடுத்துட்டோம் பாருங்கள். நல்லா சுருக்கமாக இருக்குது. ரெண்டாவது இந்த கை 3/4 அளவில் இருக்குது. இந்த அளவில் தான் அப்படியே நம்ம தைக்க போகிறோம். இவ்வளோ சுருக்கமாக இருந்துக்கிட்டே நம்ம கையை தைச்சோம்னா கை ஃபினிஷிங் கிடைக்காது. அதனால் இந்த கையை நம்ம அயன் பண்ணி எடுத்துக்கிடுவோம். ரெண்டு கையுமே அதில் போட்டு ஒன்றா தான் நான் அயன் பண்ணுறேன். இந்த வீடியோவை நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா நீங்களும் ரெடிமேடு சுடிதாரை எடுத்துகிட்டு வந்து வீட்டிலேயே மிஷின் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக தைச்சிடலாம். ரெடிமேடு டாப்பில் கை தைக்கிறதுக்கு டெய்லராக தான் இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. திறமை இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்ம தைச்சிடலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா நான் என்ன பண்ணுறேன் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக கவனிச்சிங்கன்னா நீங்களும் சுடிதார் டாப்பில் கண்டிப்பாக கை தைச்சு சூப்பராக தைச்சிடலாம். பாருங்கள், நம்ம இரண்டு கையிலையும் இருக்கக்கூடிய சுருக்கங்களை அயன் பண்ணி கம்ப்ளீட்டாக எடுத்துடுறோம். இப்போ பாருங்கள், நம்ம எந்த அளவுக்கு அயன் பண்ணி எடுத்திருக்கோம் அப்படின்னு. இரண்டு கையையும் அயனிங் பண்ணியதற்கு பிறகு கட்டிங் டேபிளுக்கு கொண்டு வந்திருக்கோம். கட்டிங் டேபிளுக்கு கொண்டு வந்து பாருங்கள், நான் கையை எந்த அளவுக்கு விரிக்கிறேன்னு சொல்லி இரண்டு கையையும் ஒன்றாக தான் அவங்க அப்படியே வச்சுருக்காங்க. இப்போ நம்ம சென்டரில் கட் பண்ணி ரெண்டு கையையும் தனித்தனியாக பிரித்து எடுத்துக்கிறணும். நான் பாருங்கள் பிரித்து எடுத்துட்டேன். இப்போ பிரித்து எடுத்ததற்கு பிறகு இந்த கையினுடைய சேஃபை எப்படி நம்ம கட்டிங் பண்ண போகிறோம் அப்படிங்கிறதான் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கிறணும். நீங்கள் நல்லா கவனித்து பாருங்கள். இரண்டு கையையும் ஒன்றாக நான் சேர்த்துருக்கேன். சேர்த்ததற்கு பிறகு பாருங்கள் எந்த அளவுக்கு சேர்த்து நம்ம எந்த அளவுக்கு மடித்து போடுறோம் அப்படிங்கிறதையும் கவனமாக பாருங்கள். இப்போ பாருங்கள், கை இப்படி இருக்கா, நான் இப்படியே வச்சு நம்ம தச்சிடக்கூடாது. கையை சேஃபாக நம்ம மெத்தடில் கட்டிங் பண்ணி தான் தைக்கணும். அப்போ தான் கை ரொம்ப சூப்பராக வரும். இப்போ பாருங்கள், கையினுடைய உயரம் 18 இன்ச்சு ரெடியாக இருக்குது. மொத்தத்திலேயே ரெடிமேட் அளவு 18 இன்ச்சு அவங்க வச்சுருக்காங்க. ஆனால் நம்ம கை 17 இன்ச்சு தான் வைக்க போகிறோம். பாருங்கள், 17 இன்ச்சில் வச்சு மார்க் பண்ணி கட்டிங் பண்ணி இப்போ நம்ம ஸ்டிச்சிங் பண்ண போகிறோம். அதற்கு ஒரு அரை இன்ச்சில் பாருங்கள், நான் கரெக்டாக கோடு போட்டுக்கிறேன் ஒரு அடிஸ்கேலை வச்சு. கோடு போட்டதற்கு பிறகு அங்கே இருந்து நம்ம கையினுடைய உயரத்தை அளந்து எடுக்கணும். அளந்து எடுக்கும் பொழுது நம்ம 17 இன்ச்சு கையினுடைய உயரம் நம்மளுக்கு தேவை. பாருங்கள், அந்த இடத்துல கரெக்டாக 17 இன்ச்சில் இருக்குது. நான் மார்க் பண்ணிக்கிட்டேன். மார்க் பண்ணியதற்கு பிறகு சேஃபாக அப்படியே வரைகிறேன். பாருங்கள், சேஃபாக நான் வரைஞ்சிட்டேன். இதற்கு அடிஸ்கேல் இருக்குது, அதை வாங்கி நீங்கள் பயன்படுத்திக்கிறலாம். எனக்கு தேவையில்லை, அதனால் நான் சேஃபாக வரைஞ்சிட்டேன். இப்போ பாருங்கள், கையினுடைய லூஸு வந்து 6.25 வைக்கிறோம். பாருங்கள், உங்களுக்கு 6.25 வச்சு நான் மார்க் பண்ணிக்கிறேன். எக்ஸ்ட்ரா ஒரு இன்ச்சு வைக்கணும் உங்களுக்கு, அது கரெக்டாக அதிலே இருக்குது. அதனால் நம்ம மார்க் பண்ண தேவையில்லை. இப்போ நம்ம சேஃபாக வரைஞ்ச இடத்த கட்டிங் பண்ணி அப்படியே நம்ம ஸ்டிச்சிங் பண்ணிடலாம். பாருங்கள், நம்ம எந்த அளவுக்கு கரெக்டாக கட்டிங் பண்ணுறேன் அப்படிங்கிறத கவனித்து பாருங்கள்.
கையை கட்டிங் பண்ணியதற்கு பிறகு சென்டரில் ஒரு அர்க்காத் பண்ணிக்கிட்டோம். அது ஷோல்டரில் வச்சு ஜாயின் பண்ணி தைக்கிறதுக்காக. இப்போ பாருங்கள், இப்படி பிசுறுகள்லாம் இருந்துச்சுன்னா கரெக்டாக வெட்டி எடுத்துடணும். நம்ம பிசுறுகளோடு வச்சு அப்படியே தைக்கிறதுனால தான் சில பிரச்சனைகள்லாம் கையில் ஏற்படுது. அதனால் இந்த மாதிரி பிசுறுகளெல்லாம் வெட்டி எடுத்துடணும். இப்போ நம்ம அரை இஞ்சில் கோடு போட்டோம் பாருங்கள், மடித்து தைக்கிறதுக்கு அங்கேயும் ஒரு அர்க்காத் பண்ணிக்கிட்டோம். அர்க்காத் பண்ணியதற்கு பிறகு இப்போ நம்ம கையை ஃபுல்லாக ஸ்டிச்சிங் பண்ணிடலாம். கையை எந்த அளவுக்கு நம்ம சேஃபாக வெட்டியிருக்கோம்னு பாருங்கள். கையை கம்ப்ளீட்டாக கட்டிங் பண்ணியதற்கு பிறகு இப்போ நம்ம ஸ்டிச்சிங் பண்ணிடலாம். ரெடிமேடு டாப்பினுடைய கையை கட்டிங் பண்ணி ரெண்டு சைடும் தைக்கிற இடத்துல நான் ஓவர்லாக் போட்டிருக்கேன் பாருங்கள். இந்த ஓவர்லாக் போட்டதுக்கப்புறம் தான் ஃபினிஷிங்காக நம்ம தைக்க முடியும். அப்போ தான் தைச்சதுக்கப்புறமும் கை பிஞ்சுக்கிட்டு வராது, கரெக்டாக ரொம்ப ஸ்ட்ராங்காக நிற்கும். இப்போ பாருங்கள், நம்ம ஓவர்லாக் போட்டுட்டோம். ஓவர்லாக் போட்டு முடித்ததற்கு பிறகு பாருங்கள், ரெண்டையும் ஒன்றாக வச்சு சென்டரில் ஏற்கனவே அர்க்காத் பண்ணியிருப்போம், அது ஓவர்லாக்கில் போயிடும். அதனால் இப்படி சாக்பீஸை வச்சு ஒரு மார்க் பண்ணிக்கிறணும். அதே போன்று ரெண்டாவது கையிலையும் நான் மார்க் பண்ணிக்கிட்டேன். இப்போ ரெண்டு கையிலையும் சென்ட்ரு நம்ம மார்க் பண்ணிக்கிட்டோம். இதில் தான் நம்ம ஷோல்டரில் வச்சு நம்ம தைக்க போகிறோம். அதற்கு பிறகு பாருங்கள், இப்போ நம்ம கீழே அரை இன்ச்சில் நம்ம கோடு போட்டு அர்க்காத் பண்ணியிருந்தோம். அது மடித்து தைக்கிறதுக்கு அந்த இடத்த நான் கரெக்டாக மடித்து தைக்கிறேன் பாருங்கள். எந்த அளவுக்கு மடித்து தைக்கிறேன் அப்படிங்கிறத நீங்கள் கவனித்து பாருங்கள். ரெடிமேடு டாப்பில் கை தைக்கிறதுங்கிறது ரொம்ப ஈஸியான வேலை தான். அதை நம்ம கொஞ்சம் தெளிவாக பண்ணோம்னா ரொம்ப சூப்பராக பண்ணி கொடுக்கலாம். பாருங்கள், நான் ஒரு கையை எந்த அளவுக்கு அரை இன்ச்சில் மடித்து தைச்சிருக்கேன்னு அதே போன்று தான் ரெண்டாவது கையையும் நான் ஃபாலோ பண்ணுறேன். இந்த இடத்த நீங்கள் நன்றாக கவனித்து பார்த்துக்கோங்க. கையினுடைய கீழ் பகுதியில் அரை இன்ச்சு பட்டி போட்டு தைச்சதற்கு பிறகு பாருங்கள், இருக்கக்கூடிய நூல்கள் எல்லாத்தையுமே நம்ம கட்டிங் பண்ணி எடுத்துடணும். ரொம்ப ஃபினிஷிங் ஆக்கிக்கிறணும். அதற்கு அப்புறம் நம்ம டாப்பை எடுத்திருக்கோம். டாப்பில் நான் கை விரல் வச்சு காட்டுற இடத்துல இருந்தால் கை தைக்க ஆரம்பிக்கணும். அங்கே வந்து ஃபுல்லாக ரெண்டையும் சேர்த்து ஸ்டிச்சிங் பண்ணி வச்சுருக்காங்க. அந்த இடத்த நம்ம பிரித்து எடுத்துக்கிறணும். அதில் ஓவர்லாக்லாம் போட்டிருக்காங்க. அதை எல்லாத்தையுமே ரொம்ப பக்காவாக நம்ம பிரிச்சுக்கிறணும். இப்போ பாருங்கள், நம்ம பிரித்து எடுத்துட்டோம். இந்த இடத்த பிரிக்கும் பொழுது ரொம்ப கவனமாக பிரித்து எடுங்க. சில நேரங்களில் அந்த இடத்த பிரிக்கும் போது டாப்பு கிழிஞ்சு போயிடும். அதனால் ரொம்ப கவனமாக இருக்கணும். இப்போ பாருங்கள், நம்ம சென்டரில் மார்க் பண்ணிய இடத்துல ஷோல்டரை பாருங்கள், ஷோல்டர்லேயே நான் மார்க் பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு. அந்தையும் கையினுடைய மார்க் பண்ண பகுதியையும் ஒன்றாக வைத்து நம்ம தைக்கணும். தைச்சா நம்ம ரொம்ப சேஃபாக தைச்சிடலாம். இப்போ பாருங்கள், நான் எந்த அளவுக்கு எடுத்திருக்கேன், எந்த மாதிரி கை சேஃபாக தைக்கிறேன் அப்படிங்கிறத நீங்கள் கவனித்து பார்த்தீர்கள் என்று சொன்னால் நீங்களும் ரெடிமேடு டாப்பில் கண்டிப்பாக ஒரு கையை சூப்பராக தைச்சிடலாம். உங்கள் வீட்டில் நிறைய சகோதரிகள் ப்ளவுஸை தைச்சிடுறாங்க, ஆனால் ரெடிமேடு சுடிதாரில் இருக்கக்கூடிய கையை தைக்க முடியலன்னு சொல்லி நம்மள்ட்டே நிறைய சொல்லியிருக்காங்க. அவர்களுக்காக தான் இந்த வீடியோ. அவர்களுக்காக மட்டுமல்ல, அனைத்து சகோதர சகோதரிகளுக்காகவும் தான் இந்த வீடியோவை நம்ம போடுறோம். நான் எந்த மாதிரி தச்சுக்கிட்டு இருக்கேன் கையை அப்படிங்கிறத நீங்கள் ரொம்ப தெளிவாக பார்த்தீங்கன்னா தெரியும். நான் ஊசி இடை தையல் தான் போட்டிருக்கேன். அந்த டாப்பினுடைய ஹாம்கோல் பகுதியில் ஓரத்தில் தான் தையல் போடுறேன் பாருங்கள். அந்த ஓரத்தில் தையல் போட்டால் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். கை உள்ளுக்குள்ளே அரை இன்ச்சில் இருக்கணும். உள்ளுக்குள்ளே அரை இன்ச்சு இருந்தால் மட்டும்தான் அந்த கை போடும் பொழுது பிஞ்சுக்கிட்டு வராது. நிறைய சகோதர சகோதரிகள் தைக்கிற ரெடிமேடு சுடிதாரை நான் பார்த்துருக்கேன். 2 நாள் போட்டிருப்பாங்க, மூணாவது நாள் பார்த்தீங்கன்னா கை தனியாக பிஞ்சுக்கிட்டு வரும். நம்ம கடைக்கே கொண்டுட்டு வந்து தச்சுட்டு போனவங்களாம் உண்டு. அதே போன்று ஆயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம ஓவர்லாக் போட்டு அரை இன்ச்சு உள்ளுக்குள்ளே வச்சு நம்ம இந்த கையை தைக்கிறோம். நான் இன்னும் உங்களுக்கு தெளிவாக காட்டுறேன். அரை இன்ச்சு உள்ளே விட்டுருக்கேன் பாருங்கள். இந்த அரை இன்ச்சில் இருந்து தான் நம்ம கையவே தைச்சிருக்கோம். இப்போ நம்ம இன்னொரு கையையும் தைச்சிருவோம். முதல் கையில் என்ன ப்ராசஸ் பண்ணமோ அதே போன்று தான் இரண்டாவது கையிலையும் ப்ராசஸ் பண்ணுறோம். இந்த இடத்தையும் நீங்கள் நன்றாக கவனித்து பாருங்கள். டாப்ஸினுடைய இரண்டு கைகளையும் நம்ம தச்சு முடிச்சிட்டோம். எந்த அளவுக்கு ஃபினிஷிங்காக வந்திருக்கு அப்படிங்கிறத நீங்களே பார்த்துக்கோங்க. அதற்கு பிறகு இப்போ கையை லூஸ் வச்சு நம்ம தச்சிட வேண்டியதான். கட்டிங்லேயே நான் சொல்லியிருந்திருப்பேன், கட்டிங் பண்ணும் பொழுது 6.25 இன்ச்சு நம்ம லூஸ் வச்சுருந்தோம். அதே 6.25 தான் இப்போ இந்த இடத்துலையும் நம்ம வைக்கிறோம். கையை எந்த அளவுக்கு சேஃபாக கரெக்டாக தைக்கிறோம் அப்படிங்கிறத நீங்கள் கவனித்து பாருங்கள். கட்டிங் ரொம்ப சரியாக இருந்துச்சுன்னா இரண்டு ஹாம்கோல் பகுதியும் ஒன்றன் பின் ஒன்றாக வராமல் ரொம்ப நேராக ரொம்ப சூப்பராக இருக்கும். அதனால் கட்டிங்லேயும் ரொம்ப கவனமாக இருக்கணும். தைக்கும் பொழுதும் அந்த அரை இன்ச்சியை கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். ஃபாலோ பண்ணதுனால பாருங்கள், நம்ம கரெக்டாக தைச்சு முடிச்சிட்டோம். பாடி லூஸு அதே அளவு வேணும்னு சொன்னதுனால நம்ம அதில் கூட்டவும் இல்லை குறைக்கவும் இல்லை. நம்ம கையினுடைய லூஸு ஹாம்கோல் லூஸை மட்டும் வச்சு நம்ம கணக்கு பண்ணியிருக்கோம். இப்போ தைச்சதற்கு பிறகு இருக்கக்கூடிய பிசுறுகள் எல்லாத்தையுமே கட்டிங் பண்ணி எடுக்கிறோம் பாருங்கள். இந்த மாதிரி பிசுறுகள் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கட்டிங் பண்ணிடணும். அப்போ தான் நம்ம தைக்கிறது அழகாக இருக்கும். பாருங்கள் எந்த அளவுக்கு கட்டிங் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னு. இப்போ இரண்டாவது கையையும் முதல் கை ப்ராசஸில் நம்ம எப்படி தைச்சோமோ அதே போன்று தான் இரண்டாவது கையையும் நம்ம ஃபாலோ பண்ணணும். அதில் கூட்டி குறைச்சி அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. பாருங்கள் நான் எந்த மாதிரி தைக்கிறேன் அப்படிங்கிறத நீங்கள் கவனித்து பாருங்கள். இரண்டாவது பகுதியில் நான் கை காட்டுற இடத்துல ஜிப்பு இருக்குது. அதனால் அந்த ஜிப்பை வந்து க்ளோஸ் பண்ணிடாத அளவுக்கு கரெக்டாக தையலை போட்டு நம்ம எடுத்துடணும். ஏன்னா நம்ம ஃபுல்லாக தைச்சோம்னா ஜிப்பு க்ளோஸ் ஆயிரும். அந்த மாதிரி நம்ம தைக்கக்கூடாது. ஏன்னா சைடில் ஜிப்பு வச்சுருக்காங்க அந்த டாப்பில். இப்போ நம்ம இரண்டாவது கையில் தைத்ததற்கு பிறகு பிசுறுகளை நம்ம கட்டிங் பண்ணி எடுத்துடுறோம். முதல் கையினுடைய ப்ராசஸ் என்னமோ அதே போன்று தான் இரண்டாவது கையும் பண்ணியிருக்கோம்.
இப்போ நம்ம தச்சு முடித்ததுக்கு பிறகு பாருங்கள், எக்ஸ்ட்ரா ஒரு தையல் போடுறோம் கால் இஞ்சில். அது எதற்குனா ஃப்யூச்சரில் கை பிடிக்குதுன்னு சொன்னாங்க அப்படின்னா அந்த தையலை பிரித்து விட்டுக்கிறலாம். அதுக்காக தான் எக்ஸ்ட்ரா ஒரு தையல் போடுறோம். இந்த மாதிரி நீங்கள் தெளிவாக இந்த டாப்ஸ் கைகளெல்லாம் தச்சிங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக தச்சு முடிச்சிடலாம். பாருங்கள், முதல் கையில் 2 தையலை போட்டுட்டோம். இப்போ இரண்டாவது கையிலையும் 2 தையல் போட்டுக்கிட்டு இருக்கோம். நம்ம தையல் போடும்போது அந்த கால் இஞ்சி அப்படின்னா அந்த கால் இஞ்சியை கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். அதில் நீங்கள் ரொம்ப தெளிவாக இருங்க. இந்த சைடில் ஜிப்பு இல்லை, அதனால் நான் ஃபுல்லாக இன்னொரு தையல் எக்ஸ்ட்ரா போட்டிருக்கேன் ஸ்ட்ராங்குக்காக. இப்போ நம்ம தையல் போட்டு முடிச்சதுக்கப்புறம் இருக்கக்கூடிய நூல்களை எல்லாத்தையும் வெட்டிட்டு முடிச்சிடணும். வெட்டி முடிச்சதுக்கப்புறம் பாருங்கள் கையை நம்ம எந்த அளவுக்கு தச்சிருக்கோம் அப்படின்னு. இப்போ நம்ம டாப்ஸை ஃபுல்லாக திருப்பி பார்த்துருவோம். ரொம்ப அருமையாக ரெடிமேட் டாப்புக்கு கை தச்சு முடிச்சிட்டோம். வீட்டில் மிஷின் இருக்குது, நம்மளால் ஒரு டாப்ஸுக்கு கூட கை தைக்க முடியலேன்னு நினைக்கக்கூடிய கவலைப்படக்கூடிய சகோதர சகோதரிகள் இனிமேல் கவலைப்பட வேண்டாம். நான் சொன்ன மெத்தடில் இந்த மாதிரி ஒரு டாப்ஸுக்கு நீங்களும் கை தைச்சு பாருங்கள். திறமை இருந்தால் கண்டிப்பாக நம்மளும் முன்னேறிடலாம், நம்மளும் வெற்றி பெறலாம். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிருந்து விடைபெறுவது உங்கள் நியூ ஃபேஷன்.